வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் நாணு துறவுரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நாணு துறவுரைத்தல், குறள் 1137. கடலன்ன காமம் உழந்தும் மடலேறா பெண்ணின் பெருந்தக்கது இல். கடலன்ன காமம் உழந்தும் மடலேறா பெண்ணின் பெருந்தக்கது இல். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். கடல் போன்ற காம நோயால் வருந்தியும் மடலேறாமல் துன்பத்தை பொறுத்து கொண்டிருக்கும் பெண் பிறப்பை போல் பெருமையுடைய பிறவி இல்லை. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். கடலளவு அன்பில் அசைந்து கொண்டு இருக்கும் பெண் தானாக மேலேறி இறைவனை அடைய மாட்டாள். அவளின் பெருமை என்ன தெரியுமா? இறைவனே அவளை அந்த இடத்திற்கு, அதாவது சிர நடுவுக்கு அழைத்துச் செல்வார். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். கடலளவு அன்பில் அசைந்து கொண்டு இருக்கும் பெண் தானாக மேலேறி இறைவனை அடைய மாட்டாள். அவளின் பெருமை என்ன தெரியுமா? இறைவனே அவளை அந்த இடத்திற்கு, சிர நடுவுக்கு அழைத்துச் செல்வார். ஒரு சிறிய விளக்கம். அன்புருவாய் உள்ளவர்கள் எந்த பிரயத்தனமும் இல்லாமல் இலகுவாய் இறைவனை அடைய முடியும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.